நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தர்மலிங்கம் இருக்கார்ல, தர்மலிங்கத்தை வந்து நம்ம அழகர் வந்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எதுக்கு என்னென்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து தர்மலிங்கத்தை வந்து தனியாக கூப்பிட்டு வராரு அழகர். ஓ மாமா இங்கே வாயா, உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ மாப்பிள்ள என்கிட்ட என்னையா தனியாக பேச போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தனியாக வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. வந்த உடனேயும் எனக்கு என் நண்பனை பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்கியா, அவங்க அம்மா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் வந்து எவன் தான் எனக்கு தெரியலை. எனக்கு என்னமோ வந்து அவன் வந்து நம்ம பக்கத்திலே தான் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. யோ நீ கொண்டு அது எதுவும் பண்ணையாயா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. யோ மாப்பிள்ள என்ன என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லையா எனக்கு என்னமோ உன் மேலே டவுட் இருக்குது, அதனால தான் உன்னை இப்போ கூப்பிட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்காக சொல்லிடு உண்மையை, நீ எதுவும் பண்ணையா இல்லையா? ஏன்னா உனக்கு வந்து என்னையும் பிடிக்காது ஆதியையும் பிடிக்காது, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து உனக்கு எதிரி மாதிரி தான் இருக்கோம். அதனால் நீ எங்களை அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் உண்மையை சொல்லிடு, இந்த காரியம் நீ தான் பண்ணையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ அதெல்லாம் நான் பண்ணுவேனாயா, அதுவும் சின்ன பிள்ளை தமிழை போய் தமிழை வந்து என்னோடய பேத்தி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவளை போய் நான் அந்த மாதிரி பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரலையே, நீ பண்ணையா பண்ணலையா அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ மாப்பிள்ள இன்னுமாயா எனக்கு புரியலை, நான் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ பண்ணுறியோ பண்ணலையோ அது ரெண்டாவது, ஆனால் அந்த உலகத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தா எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு பிடிச்ச ஆள் வந்து என் மாப்பிள்ளை ஆதி தான். அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவன் அவங்க அம்மாவை காணும்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் ஊர் ஊராக தேடிக்கிட்டு அலையறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கியா. ஒழுங்காக உண்மையை சொல்லிடுறியா, நீ பண்ணியிருந்தேன்னா உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், இப்போயே உண்மையை சொல்லிட்டேன்னா நான் வந்து உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ மாப்பிள்ளை நான் பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னையா நீ திருப்பி திருப்பி என்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்க? இங்கே பாரு நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீயும் என் பொண்ணும் சேர்ந்து இருக்கிறது எனக்கு பிடிக்கலை சரியா? நீ வந்து எனக்கு மாப்பிள்ளையாக வந்ததும் எனக்கு பிடிக்கலை. அதனால வந்து உங்கள் ரெண்டு பேர்த்த பிரிக்கிறதுக்காக நான் என்னென்னமோ பிளான் போட்டேன், பயங்கரமான திட்டமெல்லாம் போட்டேன். அது என்னமோ உண்மைதான். எனக்கு வந்து உங்கள் ரெண்டு பேர்த்த தான் ஏன் பிரிக்க நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவங்க குடும்பத்தை வந்து நான் பிரிக்க நினைப்பனாயா, நான்லாம் அப்படி நினைக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ சொல்கிற, ஆனால் அது யாருன்னு சொல்லிவிட்டு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க தான் போகிறேன். நான் ஆதிக்கிட்டே சொல்லியிருக்கேன், நீ போய் உங்கள் அம்மா கூட்டுறதுக்குள்ளே அது காரணம் யார் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கண்டுபிடிச்சி அவனை தடமே இல்லாமல் நான் அழிச்சு காட்டுன்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் நீயாக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன், உன்னையும் போட்டு தள்ளிட்டு நான் பாட்டில் வக்கீலுக்கு காசை கொடுத்துட்டு அதுவும் உன் காசையே கொடுத்து நான் பாட்டில் வெளியில் வந்துடுவையா, அதையும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள நான் இல்லை, நீ யாரும் கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து அந்த இடத்துல இருந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அழகர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.